இறைவனுக்கும் எனது அன்பு செல்வங்களுக்கும் வணக்கம். பாருங்கள் என் செல்வங்களே, ஒவ்வொரு வீடியோவும் போடுவதற்கு முன் எல்லாருக்கும் என்னுடைய அன்பை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அதுக்கு என்ன தாத்தா? இல்லை, நான் ஒவ்வொரு வீடியோவை போடுறதுக்கு முன் பழைய வீடியோக்களை பார்த்தால் என்னுடைய பர்ஃபார்மன்ஸ், என்னுடைய இதில் பார்த்தா யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்களா அப்படின்ட்டு ஆர்வமாக பார்த்தா அதே நம்பர் தான், அதே நம்பர் தான். என்ன தான் சொல்கிறதோ எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த சவடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி நான் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்னு சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் எல்லோரும் செவடர்களோ? தாத்தா நீங்கள் செவடனாக இருக்கலாம், இருக்கிற ரெண்டு காதில் ஒரு காது உங்களுக்கு சரியாக கேட்கறதில்ல. நீங்கள் அதை வச்சுக்கின்னு எங்களை செவடர்களாக இருப்பீர்களோ என்று ஜோக் அடிக்காதீங்க தாத்தா. நீங்கள் சொன்னாங்க நாங்கள் கவலைப்பட மாட்டோம், தாத்தா தானே சொன்னாருன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் தாத்தா. நாம் சொல்லுவாங்களே, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணுன்றதுக்காக நான் கேட்கவில்லை. அந்த பழக்கம் வர வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுக்கும் மனப்பான்மை இருக்க வேண்டும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களிடம் இருக்கிற சப்ஸ்கிரைப் ஆகிவிடாது, குறைந்து போகாது. அதனால் ஒருவேளை மற்றவர்கள் பயனடையலாம். மற்றவர்கள் பயனடையதை நினைத்து ஆவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இல்லையா? இதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். Not only subscribe, உங்கள்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு தேவை என்று தெரியும்போது தாராளமாக கொடுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட எனக்கு பரவாயில்ல. என்ன தாத்தா ரொம்ப கோபமாக பேசுகிறீங்களோ? இது ஒரு பேச்சுக்காக சொல்லுகிறேன், அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணாத போயிடாதீங்க. கொடுக்கும் மனப்பான்மை இருக்கணும். நீங்கள் சுரக்கும் ஊற்று, கிணற்றுக்குள்ளே தண்ணீர் ஊற்று வருகிறது அல்லவா? நாம் தண்ணீரை கிணற்றிலிருந்து எடுக்க எடுக்க ஊற்று வந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? அதே போல் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் உங்களிடம் இருக்கும் பொருள் இருப்பதில் நீங்கள் மற்றவற்றுக்கு கொடுங்கள். எப்படி அந்த கிணற்றிலே இருக்கும் தண்ணீரை நாம் எடுத்தால், ஒரு பக்கெட் தண்ணி எடுத்தால் இன்னொரு பக்கெட் தண்ணி அங்கிருந்து ஸ்ப்ரிங் ஊற்று அந்த கிணத்துக்குள்ளே வந்து நிரம்பிவிடும். அதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பழக்கத்தை மனதில் கொண்டு உதவ பாருங்கள்.
எஸ், ஒருவேளை நானே நீங்கள் கடவுளை சந்திக்க போகும்போது நான் உங்கள் கிட்ட வந்து எனக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன், நான் கேட்டதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னு கடவுளை கேட்டாக்கா, கடவுளே நான் கடவுளே நீங்கள் எப்போ வந்தீங்க, நீங்கள் வந்து எப்போ என்ன கேட்டு நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், என்ன கடவுளை இப்படி சொல்கிறீங்கோ சொல்லாதீங்க. அப்போ அவர் சொல்லுவார், நான் தாத்தா வடிவிலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ உதவி பண்ணுங்கோ அப்படின்னு கேட்டேனே, செவிடங்காதில் ஊதும் சங்கு மாதிரி நீங்கள் பேசாமல் இருந்துட்டீங்களே, இப்போ வந்து என்கிட்ட நீங்கள் கடவுளே கடவுளே என்ன உரிமை கொண்டாடுறது உங்களுக்கே நியாயமாக இருக்குதான்ட்டு அவரும் நம்மிடமே ஒப்படைத்து விடுவார் நியாயத்தை சொல்ல சொல்லி. அப்போ நாம் எந்த நியாயத்தை சொல்லுவோம்? தாத்தா நீங்கள் ரொம்ப பில்டப் பண்ணுறீங்க தாத்தா, நீங்கள் பேச தெரியாத ஊமன் பார்த்தா நீங்கள் இருக்க இருக்க ரொம்ப பேசுகிறீங்க. அதனால தான் வீட்டில் ஆண்டி பாட்டி எல்லாம் மற்றவங்கெல்லாம் கூட நீங்கள் இப்போல்லாம் ரொம்ப பேசுகிறீங்க, நீங்கள் வீடியோவில் பேச ஆரம்பித்து நீங்கள் இப்போ ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதோடு முடித்து கொள்கிறேன். Please subscribe. நாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை ஏற்படுகிறது என்றால் தாராள குணத்தோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் 10 பக்கெட் தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றுங்க, உங்களுக்கு அதே 10 பக்கெட் ஊற்றிலிருந்து வந்து அந்த கிணற்றை நிரப்பிவிடும். நீங்கள் 10 பக்கெட்டு தாராளமாக கொடுத்ததால இந்த 10ன்றது 11 பக்கெட்டு தண்ணி கூட ஊற்றிலிருந்து உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து உங்கள் கிணற்றையே நிரப்பிவிடும். சரிங்க தாத்தா, உங்கள் அறிவுரைக்கு நன்றி தாத்தா. நீங்கள் நல்லதையே சொல்கிறீங்க தாத்தா. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலேன்னு சொல்லலை, நீங்கள் ஒரு நல்ல பழக்கத்தை, உதவி செய்யும் பழக்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள், மனதில் வையுங்கள் என்று தான் தாத்தா சொல்லுகிறீர்கள். எங்களுக்கு கடவுள் புத்தி கொடுக்கட்டும் தாத்தா. உங்களுக்கு ஏற்கனவே புத்தி இருக்கு கொடுத்துக்கிறாரு, அதை பயன்படுத்துங்க. நீங்கள் மேலும் மேலும் கேட்டேன் தான் அவருக்கு கோபம் வந்துடும். என்னடா நான் உனக்கு தான் புத்தி நல்லா கொடுத்துக்கிறேன், அதே யூஸ் பண்ண போன்னு சொல்லுவார். அவர் சொன்னாக்கா நீ வெறும் கையில் வர மாதிரி இல்லை, உங்கள்கிட்ட இருக்க புத்தியை தான் அவர் சொல்கிறாரு. ஓகே செல்வங்களே, மீண்டும் சந்திப்போமா.
என்ன தாத்தா கண்ணில் தண்ணி வந்துன்னே இருக்குது? ஆனந்த கண்ணீர். எஸ், சில சமயத்தில் துக்க கண்ணீராக கூட இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையேன்ட்டு கூட கண்ணில் தண்ணி வரும். ஓகே, அந்த கண்ணில் தண்ணி, துக்க கண்ணில் துக்க தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னாக்கா தாத்தா கண்ணில் இருந்து அழுகை தண்ணீர் வராது. ஓகே, சரிங்க தாத்தா.